பின்வரும் வரையறுத்த தொகையிடல்களை தொகையிடலின் பண்புகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது? இங்கே 0 to 2 pi sine power 4x cos power 3x dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 0 to 2 pi அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து என்னது இரட்டை சார்பு ஒற்றை சார்புலாம் அந்த பக்கமே போகக்கூடாது. ஸோ வேற ஏதாவது பண்பை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் கொடுத்துருக்க இன்டெக்ரலுக்கு ஐ அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிறேன். ஸோ இந்த கணக்கை சால்வ் பண்ணுறதுக்கு நான் இந்த இரண்டு பண்புகளை தான் வந்து பயன்படுத்த போகிறேன். அதாவது f of 2a minus x is equal to f of x அப்படின்னு இருந்ததுன்னா இன்டெக்ரல் 0 to 2a f of x dx is equal to 2 பெருக்கல் integral 0 to a f of x dx. அதுக்கப்புறம் f of a minus x வந்து என்னது மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸாக இருந்தது அப்படின்னா integral over 0 to a f of x டிஎக்ஸ்ங்கிறது 0. So first நான் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைன் பவர் 4x பெருக்கல் காஸ் கியூப் எக்ஸை வந்து எடுக்கிறேன் நான். ஸோ இப்போ நான் என்ன கண்டுபிடிக்க போறேன்னா f of 2 pi minus x கண்டுபிடிக்க போகிறேன். So this is equal to sine of 2 pi minus x power 4, okay, பெருக்கல் cos of 2 pi minus x whole power 3. Okay, so நமக்கு வந்து 2 பை அப்படிங்கிறது 360 டிகிரி, 2 பை மைனஸ் எக்ஸுங்கிறது நான்காம் கால் பகுதியில் அமையும். அங்கே காசும் அதனுடைய தலைகீழியான சீக்கண்டும் மட்டும்தான் பாசிட்டிவ், மற்ற எல்லாமே நெகட்டிவ். ஸோ இது வந்து என்னது minus sine x whole power 4. Okay, cos வந்து அங்கே பாசிட்டிவ் அப்படிங்கிறதுனால இது வந்து என்னது cos cube x. Okay, so இதை வந்து என்னது மைனஸை வந்து என்னது நம்ம 4 டைம் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸே கிடைச்சிரும். ஸோ எஃப் ஆஃப் 2 pi minus x is equal to f of x அப்படிங்கிற காரணத்தினால இந்த மொதல் இது எழுதிக்கலாம். ஸோ which implies நம்மளுடைய ஐ வந்து எப்படி மாறுது அப்படின்னா வந்து, அதாவது integral over 0 to 2 pi sine power 4x பெருக்கல் cos cube x dx is equal to 2 times, okay, integral over 0 to a, அதாவது இதில் பாதி, அப்போ என்னது 0 to pi. Okay, so நமக்கு sine power 4x cos cube x dx அப்படின்னு மாறுது. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது மறுபடியும் நான் வந்து என்னது நான் இதுக்கு வந்து செக் பண்ண போறேன். நான் இதுக்கு செக் பண்றதுக்கு என்னது அதே போல எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது என்னுடைய சைன் பவர் 4x அப்புறம் பெருக்கல் cos cube x. Okay, so நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு எஃப் ஆஃப் இங்கே வந்து என்னது இன்டர்ல பை தான் இருக்குது. ஸோ நான் என்னது ஏ மைனஸ் எக்ஸ், அதாவது f of pi minus x வந்து செக் பண்றேன் நான். So this is equal to sine of pi minus x அதனுடைய 4 அடுக்கு, அப்புறம் cos of pi minus x அதனுடைய 3 அடுக்கு.
பை அப்படிங்கிறது 180 டிகிரி. ஸோ பை மைனஸ் எக்ஸ்ங்கிறது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். இரண்டாவது கால் பகுதியில் சைன் பாசிட்டிவ், காஸ் வந்து நெகட்டிவ். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது? சைன் பவர் 4x பெருக்கல் minus cos x power 3. So இது வந்து என்னது? நமக்கு மைனஸை வந்து என்னது? மூணு டைம் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் கிடைக்கும். Minus sine power 4x பெருக்கல் காஸ் கியூப் எக்ஸ். ஸோ இது வந்து என்னது? நமக்கு minus f of x. So f of pi minus x equal to minus f of x அப்படின்னா இந்த integral over 0 to a f of x dx equal to 0. So அதாவது இந்த I is equal to ரெண்டு பெருக்கல் இந்த இன்டெக்ரல். ஓகே, ஸோ இந்த இன்டெக்ரல் தான் வந்து நமக்கு 0. So this is equal to நமக்கு 0 அப்படின்னு கிடைக்குது. ஸோ அதனால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து நம்மளுடைய integral 0 to 2 pi, okay, sine power 4x cos power 3x dx உடைய மதிப்பு வந்து 0. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.